السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال رسول الله صلى الله عليه وسلم: قد أظلكم شهر تستر فيه العيوب وتغفر فيه الذنوب، فتحت أبواب الجنة وغلقت أبواب جهنم. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்மழை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரும் மீதும் என்றென்றும் ஒன்றாகட்டும், நிலவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைர்களையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ஒட்டுமொத்த உலக முஸ்லீம் சமூகமும் ஒரு மிக பெரும் விருந்தாளியை எதிர்நோக்கி காத்திருக்கின்றது. ஒரு மகத்தான விருந்தாளி நம்மை நோக்கி வரவிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த விருந்தாளியாக இருக்கக்கூடிய ரமலான் மாதம் குறித்து அது வருவதற்கு முன்பாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, கத் அலல்லக்கும் ஷஹ்ருன், உங்களுக்கு ஒரு மாதம் நிழலாக வந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக ஒரு பொருளை அடைவதற்கு முன்னாடி அந்த பொருளினுடைய நிழலை நாம ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிருவோம், அடைஞ்சிருவோம். அதுக்கப்புறம் தான் அந்த பொருளை போய் அடைவோம். இப்போ அந்த உதாரணத்தை வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க சஹாபாக்களுக்கு சொல்லும் பொழுது, ஒரு மாதத்தினுடைய நிழல் உங்களிடத்தில் வந்து கொண்டிருக்கின்றது, அந்த மாதம் வரப்போகுது. அது எப்படிப்பட்ட மாதம் என்றால், துஸ்தரு ஃபீஹில் உயூப் வ துக்ஃபரு ஃபீஹி துனூப், பாவங்களை அதிகமாக மன்னிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதம். துஸ்தரு ஃபீஹில் உயூப், உங்களுடைய குறைகளை மறைப்பதற்கான மாதம். துஃப்தஹு அப்வாபுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாசல் எல்லாம் திறந்திருக்கும், நரகத்தினுடைய வாசல் எல்லாம் மூடியிருக்கும். துர்மது ஷயாத்தீன், ஷைத்தான் அந்த மாசத்துல விலங்கிடப்படுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்து காட்டிய ஒரு மாதம் நம்மிடத்தில் வர இருக்கின்றது. பொதுவாக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தாலா அந்த மனிதனுக்கு நன்மைகளை அதிகமாக சம்பாதிப்பதற்கு, திருத்துவதற்கு, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அல்லாஹ் தாலா நிறைய சந்தர்ப்பங்களை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுப்பான். அவன் திருத்துறதுக்கு அல்லாஹ் தாலா ஒரு வாய்ப்பை கொடுப்பான். அவன் செஞ்ச பாவங்கள் மன்னிப்பதற்கு, மன்னிக்கப்படுவதற்கான செயல்களை செய்வதற்கு அல்லாஹ் தாலா ஒரு சில வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களாக ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். அந்த வகையில் அல்லாஹ் தாலா ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் மிகச்சிறந்த சந்தர்ப்பம் எதுன்னு சொன்னா, அவனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா ஒரு ரமலானை அடைய வைப்பதுதான். ஏன்னா நம்மளோடு உறவாடிய ரமலான் மாதத்தில் இபாதத்து செய்த எல்லா வணக்க வழிபாடுகளிலும் நம்மோடு பங்கு பெற்ற எத்தனையோ நபர்கள் அவர்கள் இந்த வருஷம் அவங்க நம்ம கூட இல்லை. நம்முடைய உறவினர்களா இருக்கலாம் அல்லது நண்பர்களா இருக்கலாம். எத்தனையோ நபர்களுக்கு அல்லாஹ் தாலா சென்ற ரமலான்ல நம்மளோடு இபாதத்து செஞ்சிருப்பாங்க. இந்த ரமலான்ல அல்லாஹ் தாலா அவர்களுக்கு வாய்ப்புகள் அல்லாஹ் தாலா கொடுக்கல. அப்போ ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த சந்தர்ப்பம் என்னன்னு சொன்னா, அந்த மனிதனை ரமலானுடைய மாதத்துல அடைய வைப்பதோடு, இன்னும் சொல்ல போனா ரமலான் மாதத்தை அடைந்தும் இபாதத்துகளில் ஈடுபடாத எத்தனையோ நபர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தாலா நம்ம ரமலான் நம்மள ரமலான் மாசத்தை அடைய வைத்து அதுல இபாதத்தை செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதுதான் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் ஆக சிறந்த சந்தர்ப்பம் இதுதான். அப்படிப்பட்ட சந்தர்ப்பமாக நம்மை நோக்கி வர இருக்கின்ற அந்த ரமலான் மாதத்திற்கு நாம் எந்த அளவிற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம், எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கிறோம்?
ஏன்னா ஒரு விருந்தாளி ஒரு வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க அந்த விருந்தாளியினுடைய முகம் கொஞ்சம் கூட சுழிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்வோம். அந்த விருந்தாளிக்காக வீட்டை ரெடி பண்ணுவோம். அந்த விருந்தாளிக்கு என்னென்ன சாப்பாடெல்லாம் கிடைக்கும், எது எதெல்லாம் செஞ்சு அவர் முன்னாடி வச்சா அவர் முகம் சுளிக்காமல் சந்தோஷத்தோடு அந்த விருந்து உபசரிப்பை ஏற்படுத்தி விருந்து உபசரிப்பை ஏற்றுக்கொள்வார் என்று ஒரு சாதாரண விருந்தாளி விஷயத்துல இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அந்த விருந்து உபசரிப்பை பேணக்கூடிய நாம் ஆக சிறந்த விருந்தாளியாக நம்மிடத்தில் வர இருக்கக்கூடிய ரமலானுக்காக எந்த அளவிற்கு நாம் தயாரிப்பில் முன் தயாரிப்பாக நாம் ரெடியாக இருக்கோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ரமலான் ரமலானாலே அரபி அந்த டிக்ஷனரி எடுத்து பார்த்தோம்னா தெரியும், ரமலானுக்கு என்ன அர்த்தம்னா கரித்தல், எரித்தல் அப்படின்றதுதான் பொருள். அது கடந்து செல்லுகின்ற பொழுது அதை அடையக்கூடிய மனிதன், அதில் இபாதத்து செய்யக்கூடிய மனிதனுடைய பாவங்களை எரித்து அதை என்ன செய்யுதுன்னு சொன்னா சுத்தமாக்குகின்றது. அந்த மனிதனுடைய பாவங்களை அப்படியே கரித்து விடுகிறது அப்படின்ற விளக்கத்துக்காகத்தான் அந்த மாசத்துக்கு ரமலான் என்று பெயர் வைத்ததாக கிதாபுகள்ல பதிவு செய்வாங்க. ரமலானுடைய மாசத்தை அடைவதற்கு முன்னால் ஒரு சில விஷயங்களை நாம் ஆழமாக நாம் முதல்ல விளங்கிக்கணும். என்னன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தினர்கள் நாம எதையுமே கண்ணியப்படுத்துறது இல்லை. ரமலானுடைய மாசத்தை அடையிறதுக்கு முன்னாடி ரமலானை கண்ணியப்படுத்தணும் முதல்ல. நாம அதுல அமல் செய்யறது அந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி எப்படி ஒரு விருந்தாளி நம் வீட்டிற்கு வருகின்ற பொழுது அதை அவர்களை கண்ணியப்படுத்துகின்றோமோ அதே போன்று ஏன் அந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்துறோம்னா அவர் நம்ம குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு எவ்வளவு முக்கியம் வாய்ந்தவர், அவர் வந்து எவ்வளவு முக்கியமான விருந்தாளி என்று அவருடைய கண்ணியத்தை விளங்கியதனால் என்ன செய்யறோம்னு சொன்னா அவருக்கு நம்ம இவ்வளவு விஷயங்களை செய்யறோம். அதே மாதிரி ரமலான் வருகின்ற பொழுது அந்த ரமலானினுடைய கண்ணியத்தை நாம் விளங்குகின்ற பொழுதுதான் அந்த ரமலான்ல நோன்பாக இருக்கட்டும் அல்லது தான தர்மமாக இருக்கட்டும், இஅ்திகாஃப், துஆ, குர்ஆன் திலாவத்து, ஏனைய நஃபிலான வணக்கங்கள் எல்லாம் நாம சரியான முறையில செய்யணும் அப்படின்னு சொன்னா முதல்ல ரமலானுடைய கண்ணியத்தை நாம விளங்கணும். இன்னைக்கு சமுதாயத்துல இருக்கிற மிகப்பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா எதையுமே கண்ணியப்படுத்துறது இல்லை. ஒரு விஷயம், ஒரு புனிதமான ஒரு விஷயம் நம்மிடத்தில் வருகின்ற பொழுது சமா சமுதாயம் என்ன செய்யணும்னு சொன்னா அதை ஒரு விவாத பொருளாகத்தான் எதிர்கொள்கிறோமே தவிர அதில் எப்படி விவாதத்துகள் செய்து நாம் அதிகமாக நன்மை சம்பாதிக்கலாம் என்று சிந்திக்கக்கூடிய நபர்கள் ஆக குறைவாக நம்மிடத்தில் இருக்கின்றோம். உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நம்மளிருந்து பராத்திரவு கடந்து போச்சு. இந்த பராத்தினுடைய சிறப்பு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவ்வளவு அல்லாஹ் தஆலா கல்வி கோத்திரத்தார் அளவுக்கு அல்லாஹ் தஆலா பாவ மன்னிப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். இந்த இரவுல அல்லாஹ் தஆலா முதலாவது வானத்துக்கு வர்றான், என்ன துவா கேட்டால் அல்லாஹ் தஆலா கொடுக்க ரெடியா இருக்கிறான் அப்படின்ற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முழுக்க முழுக்க சிறப்பித்து கூறப்பட்ட அந்த பராத்தினுடைய இரவினுடைய மகத்துவத்தை, அதனுடைய கண்ணியத்தை நம்மள எத்தனை பேர் அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டோம். இதே பள்ளிவாசல்ல அதற்கான சிறப்பான இபாதத்துகளை ஏற்பாடு செஞ்சிருந்தோம். அந்த இபாதத்துகள் கலந்து கொண்டு அதனுடைய சிறப்பை அடைந்து கொண்ட நபர்கள் நம்மில் எத்தனை பேர்?
இத்தனை சதவீதம் நம் சமுதாயத்தினர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இன்னைக்கு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு சமுதாயத்துல நல்ல இரவுகளாக, நல்ல நேரங்களாக, நல்ல நபர்களாக யார் யாரெல்லாம் அடையாளம் காட்டப்படுகின்றார்களோ அவர்களுக்கு சரியான முறையில் கண்ணியம் கொடுக்காத ஒரு சமுதாயமாக நாம் மாறி வருகின்றோம். ஏன்னா ஒரு விஷயத்தை நாம அமல் செய்யணும், அதுக்கு சிறப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதனுடைய கண்ணியத்தை ஆழமாக புரிந்த சமுதாயமாக நாம் மாற வேண்டும். ஏன்னா ஒரு விஷயத்தை கண்ணியப்படுத்துறது அப்படின்னு சொன்னா நாம எதுவும் உலக ஆதாயத்திற்காக மட்டும் கண்ணியப்படுத்துவது என்பதாக நாம் விளங்கி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வமன் யுஅஸ்ஸிம் ஷஆயிரல்லாஹ், யார் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துகின்றார்களோ ஃபஹுவ மின் தக்வல் குலூப், அது அவருடைய இறையச்சத்திற்கு காரணமாக அமைந்துவிடும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். அல்லாஹ்வால் ரசூலால் எதுவெல்லாம் கண்ணியப்படுத்தப்பட்டதோ அதுவெல்லாம் சமுதாயத்தில் கண்ணியப்படுத்தப்படுகின்ற பொழுதுதான் அந்த சமுதாயத்தினர்கள் இறையச்சமுடைய சமுதாயத்தினராக மாறுவார்கள். குர்ஆன் அது ஓதுவது சிறப்பு தான், குர்ஆனை பார்ப்பது இபாதத். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல குர்ஆனை நாம் கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு சமூகமாக மாற வேண்டும். காபத்துல்லா, காபத்துல்லா என்பது ஹஜ்ஜினுடைய விஷயத்தில் நாம் ஆழமாக தெரிந்திருப்போம். எந்த அளவிற்கு காபத்துல்லா சிறப்பு வாய்ந்தது, அதை தவாஃப் செய்கின்றோம், எல்லா வகையிலும் சிறப்பு வாய்ந்ததுதான் காபத்துல்லா. ஆனா அதை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது சிறப்பு தான். நபியினுடைய சுன்னத்தை நாம ஃபாலோ பண்ணணும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கக்கூடிய சமூகமாக இமாம் முவத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் கிதாப், அந்த ஹதீஸ் கிதாபை எழுதுறவங்க இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனாவிலே உட்கார்ந்து அந்த முவத்தாவினுடைய கிதாபுகளை கோர்வை செஞ்சு மதீனாவிலே மரணம் அடைந்தார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி வரலாற்றில் எழுதுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த பூமி என்பதனால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனா மாநகரத்தில் நடக்கின்ற பொழுது செருப்பு போட்டு போக மாட்டாங்களாம். காரணம், அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதம் பட்ட பூமி. குதிரையில பயணிக்க மாட்டாங்களாம் மதீனாவிற்குள்ளாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய வில் அம்பு ஒன்று இருந்துச்சு. எப்பொழுது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த அம்பை தொடுகின்ற பொழுதெல்லாம் ஒழு செய்துவிட்டு அந்த வில் அம்பை தொட்டார்கள் என்பதாக வரலாற்றுகள் எழுதுவாங்க. ஏன் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வளவு பேணுதலாக இருக்க வேண்டும்? காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வளவு பேணுதலாக வாழ்ந்தார்கள் என்பதாக வரலாறுகள்ல பார்க்கிறோம். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ஆசிரியர் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு ஒவ்வொரு தொழுகையிலையும் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஷாஹ் முஹத்திஸ் தெஹ்லவி, ஹதீஸ்களை நிபுணர்கள் ஒரு ஆள் ஷாஹ் முஹத்திஸ் தெஹ்லவி. எல்லா விஷயங்களுக்கும் மார்க்கத்துல இன்னைக்கு எல்லாத்துலயும் நாம தோல்வி, எதெடுத்தாலும் நம்ம வெற்றி பெறுவதில்லை, எதுலையுமே வெற்றி இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, எந்தெந்த விஷயங்களை எப்படி எப்படி கண்ணியப்படுத்த வேண்டுமோ அந்த விஷயங்களை எல்லாம் சரிவராமல் செய்யக்கூடிய, அதை எப்படியே தவறுதலாக செய்யக்கூடிய சமூகமாக நாம் சமூகம் மாறி வருகின்றோம். ஷாஹ் முஹத்திஸ் தெஹ்லவி ஹதீஸ்களினுடைய மிகச்சிறந்த நிபுணர். அவங்க வரலாற்றில் எழுதுவாங்க, அவங்க ரூம் ஃபுல்லா புத்தகங்களா அடுக்கி இருக்குமா.
ஹதீசுகளை கோர்வை செய்யக்கூடிய அந்த முஹத்தீஸ் அவங்க ஒரு ஹதீஸை எழுதும் பொழுது அந்த ஹதீஸினுடைய விளக்க உரையாக அரபியில ஹாஷியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஹதீஸினுடைய விளக்க உரையை எழுதுகின்ற பொழுது பக்கத்துல ஒரு புத்தகம் இருக்கும். அதை என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதை அப்படியே எடுத்து தன் பக்கம் வைத்து அந்த புத்தகத்தை எழுத மாட்டாங்களாம். அந்த புத்தகம் எங்க இருக்குதோ அந்த திசையில் அப்படியே திரும்பி அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய விளக்க உரைகளை எடுத்து எழுதுவார்கள் என்பதாக அந்த இமாமினுடைய வரலாற்று எழுதுவாங்க. இப்ப முன் சென்ற சமுதாயத்தினர்கள் எல்லாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த நபர்களாக ஆவதற்கு காரணமாக இருந்தது என்னன்னு சொன்னா, ஒரு விஷயம் அது அல்லாஹ் தஆலாவால் கொடுக்கப்படுகிறது என்றால் அதற்கு அவர்கள் சரியான முறையில் கண்ணியப்படுத்தியதனால் தான், அதற்கு செலுத்த வேண்டிய கண்ணியங்களை சரியான முறையில் செலுத்தியதனால் வரலாற்றில் மிகச்சிறந்த நபர்களாக மாறினார்கள். அதே மாதிரி தான் ரமலான் மாசமும் நம்மிடத்தில் வர இருக்கின்றது. அதற்கான கண்ணியத்தை சரியான முறையில் விளங்க வேண்டும். சஹாபாக்களும் கண்ணியப்படுத்தினார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா காலகட்டத்தில் மிக ஒரு பெரிய பஞ்சம். அப்ப மழை தொழுகைக்காக வேண்டி ஒன்று கூடுகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்க்கறாங்க, சரியான பஞ்சம், எப்படி அல்லாஹ்ட்ட கேட்டு அல்லாஹ் மழையை கொடுப்பான்னு பார்க்கின்ற பொழுது அந்த கூட்டத்துல அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க இருக்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹும்ம இன்னா நதவஸ்ஸலு இலைக பி அம்மி நபியினா, இதோ நபியினுடைய சிறிய தந்தை எங்களிடத்தில் இருக்கின்றார், இவரை வைத்து இவரை ஒரு வசீலாவாக வைத்து உன்னிடத்தில் கேட்கின்றோம் ரப்பே, ஃபஸ்கினா, எங்களுக்கு நீ மழையை தர வேண்டும். அப்போ ரசூலினுடைய சிறிய தந்தைக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த சபையில் கொடுத்த கண்ணியத்தின் காரணமாக ஃபஸ்கினா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ மழையை தர வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா துஆ செய்தார்கள். ஃபயஸ்கூன், அவர்களுக்கு மழை வழங்கப்பட்டது. முன்னாடி போனவங்க எல்லாம் எப்படி அவர்கள் அந்தஸ்தையும் அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் உலகத்துல அடைஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு பொருளுக்கு எந்த அளவுக்கு மரியாதையும் கண்ணியம் கொடுக்கப்பட வேண்டுமோ அதை எப்படியே செய்தவர்கள் முன்னோர்கள். அதே போன்றுதான் ரமலானுடைய மாசத்துல நாம ஏன் அமல்கள் அதிகமா செய்யறது இல்லை, முன் தயாரிப்புல ஈடுபடுறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ரமலான்னா என்னன்னு சொன்னா அந்த நேரத்துல மட்டும் இபாதத்து செய்யணும். இன்னும் சொல்ல போனா இன்னும் ஒரு சில நபர்கள்ல நமக்கு ரமலான் அப்படின்னாலே என்ன ஞாபகம் வச்சிருக்கோம் சொன்னா பர்ச்சேஸை மட்டும் தான் ஞாபகம் வச்சிருக்கோம். இந்த இஃப்தாருக்கான ஏற்பாடுகள் என்னென்ன செய்யணும், என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணணும், அந்த ஈதனுடைய நாள்ல போன வருஷம் இந்த கடையில வாங்கிட்டோம், ஸோ இந்த வருஷம் புது கலெக்ஷனா எங்க இருக்குது, அங்க போய் பர்ச்சேஸ் செய்யணும் என்று ரமலானை ஒரு பர்ச்சேஸ், அதாவது வாங்குவதற்கான மாதமாக மட்டும் நாம் கருதுவதனால் தான் இன்னைக்கு சமுதாயத்துல எல்லா இழப்புகளையும் சந்திப்பதற்கு காரணமாக இருக்குது. ரமலானுடைய கண்ணியத்தை சரியான முறையில் நாம விளங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அந்த மாதத்தில் நாம் அந்த மாதத்தினுடைய இரவுகளையும் பகல்களையும் தூங்கி கழிக்க மாட்டோம்.
கண்ணிய வீண் பேச்சுகளை பேச மாட்டோம். ஏன் அப்படி பேசுறோம், ஏன் நம்ம பாவத்துல ஈடுபடுறோம் என்னன்னு சொன்னா, நம்ம இன்னைக்கு ரமலானுடைய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் சரியான முறையில விளங்காத ஒரு சமூகமா மாறிட்டோம். என்ன சொல்ல போனா அந்த நேரத்துல ரமலானுடைய மாதத்துல வெறும் விவாதத்திற்காக உண்டான மாதமாக ரமலானுடைய மாசத்தை ஏற்றுக்கிட்டோம். நம்ம இன்னும் தராவி தொழுகையில எண்ணிக்கையில சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அங்க பத்தாக்கிட்டாங்க, இங்க பன்னெண்டு ஆக்கிட்டாங்க, இங்க பதினஞ்சு ஆக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு வெறும் எண்ணிக்கையில் சண்டை போடக்கூடிய சமூகமாக மட்டுமே நாம் அதை அங்க மாறிட்டாங்க. இப்ப இங்கெல்லாம் தொழுகிறாங்களே, இவங்கெல்லாம் என்ன பாவம் செஞ்சுட்டாங்களே, இப்ப இப்பயா இப்பயாவது இவங்களுக்கு புத்தி வராதா, நபியினுடைய நபிமொழியை பார்க்க மாட்டாங்களா என்று வெறும் ரமலானுடைய மாதத்தை குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வலியுறுத்தி சொல்லப்பட்ட அந்த இரவு தொழுகையை விவாத பொருளாக மாற்றக்கூடிய சமூகமாக நாம் மாறி வருகின்றோம். ரமலான் இரண்டு விஷயம் முக்கியம். ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது, சுமு லயாலஹா, அந்த பகல் முழுக்க நீங்கள் நோன்பு வையுங்கள், வகூமு நஹாரஹா, அந்த இரவு முழுக்க நீங்கள் நின்று வணங்குங்கள். ரக்காத் அங்க எண்ணிக்கை மேட்டர் கிடையாது, எண்ணிக்கை அங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல. இரவு முழுவதும் நாம் நின்று வணங்க வேண்டும். எண்ணிக்கையை மட்டும் கவனம் ஒரு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய சமூகமாக நாம் மாறி வருகின்றோம். எண்ணிக்கை நோக்கம் அல்ல, அங்கு ஓதப்படக்கூடிய குர்ஆனுடைய வசனங்களும் இரவு நின்று வணங்குவது மட்டும்தான் நோக்கம். ஹிஜ்ரி நானூத்தி இருபத்தி ஏழுல பகுதாதுல இதே மாதிரி தராவிஹ தொழுகை அபு முகமது லுக்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாபியன், சஹாபிக்கு அடுத்து வந்த சமூகத்தை அந்த தலைமுறையில் வாழ்ந்தவர். அவங்க தராவிஹ தொழுகை வைக்கும் பொழுது கிட்டத்தட்ட இரவு தொழுகை ஆரம்பிச்சாங்கன்னா சஹர்னுடைய நேரத்துல தான் அவங்க தராவிஹ தொழுகையே முடியுமா. அது இரவு முழுக்க நின்று வணங்குவார். கிட்டத்தட்ட கிதாபுகள்ல வருது, ரமலான் மாதம் முழுக்க எழுபது குர்ஆன்களை தொழுகையில மட்டுமே ஓதுவார்களாம். அப்ப எந்த அளவுக்கு இரவு நேரத்தில் நின்று வணங்கி இருப்பாங்க அப்படின்னு நாம யோசித்து பார்க்க வேண்டும். இதை விடுங்க, சஹாபாக்கள் காலத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காலத்துல தான் இந்த தராவீஹ் தொழுகை ஜமாத்தாக ஒன்றிணைக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க தொழுதாங்க. ஆனா மக்கள் எல்லோரும் அதிகப்படியாக ஆக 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 பள்ளிவாசல்ல கூட்டம் நிறைஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இதுக்கடுத்து நான் தொடர்ச்சியா தொழுது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா இதை உங்களுக்கு கடமையாக்கிடுவான். அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல தான் இதை ஜமாத்தாக ஆக்கப்படுகின்றது. அது வரைக்கும் எல்லாம் தனித்தனியா தனித்தனியா தொழுதார்கள், இரவு வணக்கத்தில் ஈடுபட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்துல தான் அமர உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஏவினார்கள், இரண்டு நபர்களை இமாமாக நின்று தொழ வைக்குமாறு ஏவினார்கள். ஒன்னு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்னொன்னு தமீம் தாரி ரலியல்லாஹு தஆலா. இந்த ரெண்டு சஹாபியை இமாமாக இரவு தொழுகை, அதாவது தராவீஹ் தொழுகையை தொழுக வைப்பதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு தஆலா நியமிக்கின்றார்கள். அந்த தொழுகையினுடைய அந்த வரலாற்றை எடுத்து படித்து பார்க்கின்ற பொழுது, நான் ஆட்டமிது அலல் அசா, நிற்க முடியாம சஹாபாக்கள் எல்லோரும் தங்களுக்கென்று வைத்திருக்கக்கூடிய அந்த அசான்னு சொல்லக்கூடிய இந்த தடியை அதை பிடித்தவர்களாக நின்று தொழுவார்களா.
அத்தா இரா இலா ஃபுரூஇ சஹர், சஹரினுடைய நேரம் வர்ற வரைக்குமே நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னா அந்த தொழுகையில் நின்றவர்களாகவே நின்று கொண்டிருப்போம். அந்த அளவிற்கு சஹாபாக்கள் இரவு தொழுகையின் மீது ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா இந்த எண்ணிக்கையில் பிரச்சனை பண்ணக்கூடிய ஒரு சமூகமாக மாறி வருகின்றோம். இரவு நின்று வணங்குவதுதான் நமக்கு நோக்கமே தவிர எண்ணிக்கை நோக்கம் அல்ல. ஹதீஸ்கள்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, சூமு லயாலஹா வ கூமு நஹாரஹா. அல்லாஹ் தஆலா ரெண்டுமே வேணும். மன் காம ரமலான, ரமலான் மாதம் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும், அதே போன்று அந்த இரவு முழுக்க நீங்கள் நின்று வணங்குகின்ற பொழுதுதான் அந்த ரமலானுடைய குஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர், எப்படி நோன்பு வைக்கின்ற பொழுது முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றதோ அதே போன்று இரவு நின்று வணங்குகின்ற பொழுதுதான் உங்களுக்கும் அந்த முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படும். வரக்கூடிய அந்த ரமலானை நாம் எப்படி எதிர்நோக்க இருக்கின்றோம்? ரமலான் ரமலான் குறித்து அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது ஷஹ்ர் ரமலான், அந்த ரமலான் மாதம் எப்படிப்பட்டதென்றால் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாசத்துல குர்ஆன் இறங்கப்பட்டது. அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கி அந்த ரமலான் மாசத்தை கண்ணியப்படுத்துகின்றான். குர்ஆனோடு நாம் அதிக தொடர்புடையவர்களாக இரவு தொழுகையை எண்ணிக்கை பாராமல் அதிகமாக நின்று வணங்கக்கூடிய சமூகமாக நாம் மாற வேண்டும். குர்ஆனோடு அதிகமாக தொடர் நாலே நாலு விஷயம் தான் ரமலான் நாளே. ஒன்று குர்ஆன், ரெண்டாவது துவா, மூன்றாவது இஅ்திகாஃப், அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது அந்த இரவு வணக்கங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லுவான். குர்ஆனோடு ரமலான் மாசத்துல நாம் அதிகமாக தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமலானுக்கு முன்னாடியே அந்த எல்லா விஷயங்களையும் நம்ம வாங்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும் அல்லது நம்முடைய ஜக்காத்து சதகாவினுடைய கணக்கா இருக்கட்டும், ரமலான் மாசத்துல கொடுப்பது சிறப்பு தான். ஆனா அந்த நேரத்துல ரமலானுடைய இபாதத்துகளை நமக்கு அந்த இபாதத்துகள் செய்ய முடியாத அளவுக்கு இந்த விஷயங்கள் மிகச்சி நின்றக்கூடாது. ரமலானுக்கு முன்னாடியே எல்லா விஷயங்களையும் சஹாபாக்கள் ரமலானுக்கு முன்னாடி எல்லா விஷயங்களும் அவங்க அக்கௌண்ட்ஸா இருக்கட்டும், கணக்கு வழக்கு எல்லாத்தையுமே ரமலானுக்கு முன்னாடி முடிச்சுட்டு ரமலான் மாதத்தில் முழுக்க முழுக்க இபாதத்துகளில் ஈடுபடக்கூடிய நபர்களாக மாறிவிடுவார்கள். குர்ஆன் அதிகமாக ஓத வேண்டும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரலாறுகளை எந்த இமாம் புகாரியில இருக்கா முஸ்லீம்ல இருக்கான்னு கேட்கிறாங்களோ அந்த புகாரி இமாமுடைய வரலாற்றை எடுத்து படிச்சு பார்த்தா தெரியும். சிஃபத்து சஃபா அப்படின்ற ஒரு கிதாப் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வரலாறு பதிவு செய்யப்பட்ட புத்தகம். அந்த புத்தகத்துல இப்படி எழுதுறாங்க, இதாங்கான அவ்வளவு வேலத்தின் ரமலான் மாசத்தினுடைய முதல் இரவு வந்துருச்சுன்னு சொன்னா புகாரி இமாமை யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ எல்லாருமே புகாரி இமாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துருவாங்களாம். அவருடைய தோழர்கள் எல்லாருமே புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட வந்துருவாங்க. எழுதுறாங்க, புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இரவு தொழுகைக்காக நின்னாங்கன்னு சொன்னா ஒரு ரக்காத்துல இருபது ஆயத்துகள் ஓதுவார்கள். இருபது ஆயத்துகள் இரவு தொழுகையில ஓதுவாங்க. சஹரினுடைய நேரம் வருகின்ற பொழுது மட்டும் மின சுலுசி மின நிஸ்பி இல சுலுஸ், குர்ஆனினுடைய பாதி அல்லது முக்கால் வாசி அளவிற்கு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி ஒரே இரவில் ஓதுவார்களா.
அப்படியே இஃப்தாருடைய நேரம் வருகின்ற பொழுது புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு குர்ஆனை முடிச்சிருவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனை முடிச்சுட்டு இஃப்தாருடைய நேரத்துல இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த குர்ஆன் முடித்ததனுடைய ஹத்தம் துவாவை ஓதுகின்ற பொழுது புகாரி ரஹ்மத்துல்லாஹி இப்படி ஒரு விஷயத்தை சொல்வாங்களா, இந்த புள்ளி ஹத்மின், ஒவ்வொரு குர்ஆனை நாம் முடிவு செய்கின்ற பொழுதும் முடிக்கின்ற பொழுதும் தாவத்து முஸ்தஜாபா, அந்த நேரத்துல கேட்கப்படக்கூடிய துவா அல்லாஹ் தஆலாவிடத்தில் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு தினசரி ஒவ்வொரு குர்ஆனை முடித்துவிட்டு புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் துவா செய்வார்கள் என்பதாக வரலாறுகள்ல பதிவு செய்கிறாங்க. அப்போ குர்ஆனோடு நாம் அதிகமாக தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமலான்னாலே குர்ஆன் தான். குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செல்ல வேண்டும். இப்பவே நாம ரெடியாயிடணும் ரமலானுக்காக வேண்டி. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சித்தீன ஹத்மதன் அறுபது குர்ஆன் ஓதுவாங்களா ரமலானுடைய மாசத்துல. குர்ஆன் இந்த ரமலான் மாதம் என்றால் அல்லாஹ் தஆலா நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது ஏன் இந்த ரமலான் மாதம் சிறப்பிற்குரிய மாதமாக மாறுகின்றது? இந்த மாதம் இது குர்ஆன் இறங்கிய மாதம். குர்ஆனை நாம் ஓதுகின்ற பொழுது, அல்லது தொழுகையில் ஓதுகின்ற பொழுது அதை கேட்கக்கூடிய நபர்களாக அதிகமாக ஈடுபாட்டுடன் குர்ஆனோடு அதிக தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக நாம் மாற வேண்டும். ஏன் அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கி இவ்வளவு சிறப்புகளை கொடுக்க வேண்டும்? குர்ஆன் அது யாரோடெல்லாம் தொடர்பு படுத்தி செல்லுகின்றதோ அந்த நபர்கள் எல்லாம் வரலாற்றில் சிறந்த நபர்களாக மாறினார்கள். மலக்குமார்கள் எல்லாம் சிறந்த நபர்கள் தான். ஆனால் அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிறப்பை கொடுத்ததற்கு காரணம் எல்லா மலக்குமார்களுக்கும் வஹியை கொண்டு வந்தாங்க. இரண்டாவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு குர்ஆனோடு தன்னை தொடர்பு படுத்திக் கொண்டார்கள். எல்லா சமுதாயமும் உலகத்தில் அல்லாஹ் தஆலா படைச்ச எல்லா சமுதாயமும் சிறந்த சமுதாயம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்தினர் ஏன் இவ்வளவு கைர உம்மா, மிகச்சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் தஆலா மாற்றியதற்கு காரணம் அந்த சமுதாயம் அது குர்ஆன் வழங்கப்பட்டிருக்கின்ற சமுதாயம். எல்லா மாதங்களும் சிறப்பு தான். நாலு மாசத்துல அல்லாஹ் தஆலா போர் செய்யக்கூடாதுன்னு தடை விதித்திருக்கின்றான். அந்த மாதங்களை விட ரமலான் மாசத்தை அல்லாஹ் தஆலா சிறப்புப்படுத்தியதற்கு காரணம் உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாசத்துல அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்குகின்றான். இப்படி குர்ஆன் எதுவோடெல்லாம் தொடர்புபடுத்தி செல்லுகின்றதோ அது எல்லாருமே வரலாற்று சிறப்பிற்குரிய நபர். ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வழியாக உபை இப்னு கஅப் அப்படின்னு சொல்லக்கூடிய சஹாபி போறாங்க. அப்போ உபை இப்னு கஅப் சஹாபி போகும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இதை சொல்றாரு உபை இப்னு கஅப், இவரை பத்தி அல்லாஹ் தஆலா எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான், அவர் ஓத சொல்லி உங்களை லம் யகுனில் இருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல ஒரு சூறா வரும்.
அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் அந்த சூறாவை பையினான்ற சூறாவை அந்த உபை இப்னு கஅப் என்று சொல்லக்கூடிய சஹாபி ஓதணும், அவர் ஓதக்கூடியதை நீங்கள் கேட்கணும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டிருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியம், குர்ஆன் இறங்கப்பட்ட நபி அவங்க தான் எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா சஹாபிகளுக்கும் ஓதி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு சஹாபியை ஓத சொல்லி அல்லாஹ் தஆலா பெயர் சொல்லி உபை இப்னு கஅப ஓத சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கணும். எல்லாமே மாற்றமா நடக்குது. அப்ப அந்த சஹாபியை அழைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ சம்மாக்க, அல்லாஹ் தஆலா உங்க பேரை சொல்லி அந்த பையனான்ற சூறாவை நீங்க எனக்கு ஓதி காட்டணும் அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டிருக்கிறான். உடனே அந்த சஹாபி ஆச்சரியத்தோடு கேட்கிறார், அல்லாஹு சம்மானி, அல்லாஹ் ஏழு பேரை சொன்னானா? ஆ, நீங்கள் குர்ஆன் மீது கொண்டிருக்கின்ற பிரியம், குர்ஆனின் மீது உங்களுக்கு இருக்கின்ற பற்று, இந்த பிரியத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய பெயரை சொல்லி மலக்குமார்கள்ட்ட பேசுனதோடு மட்டும் அல்லாமல் நீங்க ஓதணும், அதை நான் கேட்கணும் அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு இருக்கின்றான். குர்ஆனோடு அந்த சஹாபி தன்னுடைய வாழ்க்கையை தொடர்பு படுத்தி கொண்டதனால் அந்த சஹாபி மிகச்சிறந்த சஹாபியாக மாறினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சின்ன படையை ஒரு ஊருக்கு அனுப்புவாங்க. போகும் பொழுது உங்களுக்கு தொழுகை கடமை நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா இந்த சஹாபியை நீங்க இமாமாக நியமிச்சு நீங்க தொழுதுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படையை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சஹாபி போற இடங்கள் எல்லாம் எந்தெந்த தொழுகை வருதோ எல்லா தொழுகையிலும் எந்தெந்த தொழுகையெல்லாம் சத்தமா ஓதணுமோ எல்லா தொழுகையிலுமே சூரத்துல் இஹ்லாஸை குல் ஹுவல்லாஹு சூறாவை ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா தொழுகையிலுமே தான். திரும்பி வந்த உடனே போன சஹாபிகள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, யாரும் சொல்லல, அந்த சஹாபி எந்த தொழுகையில நின்னாலுமே சூரத்துல் இஹ்லாஸ் அதாவது குல் ஹுவல்லாஹு சூறாவை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த தொழுகையா இருந்தாலும் இதே ஓதுறாங்க யாரும் சொல்லலாம் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சலு, அவர் ஏன் அப்படி செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவர்கிட்டயே போய் கேளுங்கன்னாங்க. உடனே சஹாபிகள் எல்லாம் போய் அந்த சஹாபிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்க ஏன் இப்படி செஞ்சீங்க, எல்லா தொழுகையிலையுமே குல் ஹுவல்லாஹு சூறாவே ஓதிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, எனக்கு ஃபின்னி உஹிப்பு, ஏன்னா எனக்கு அந்த சூறா ரொம்ப பிரியமா இருக்கு. சாதாரணமாக எல்லோருக்கும் பரிச்சயமான எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா குல் ஹுவல்லாஹு அந்த சூறா. அந்த சஹாபி சொல்றாங்க, எனக்கு அந்த சூறா ரொம்ப பிடிக்கும், அதனால நான் எந்த தொழுகையில நின்னாலும் அந்த சூறாவை நான் ஓதிக்கிட்டே இருக்கிறேன். அப்ப அந்த பதிலை கேட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் எந்த அளவிற்கு அந்த சூறாவின் மீது அவருக்கு பிரியம் இருக்கின்றதோ, எந்த அளவிற்கு அந்த சூறாவை நேசிக்கின்றாரோ, அதைவிட பன்மடங்கு நேசத்தை அல்லாஹ் தஆலா அந்த சஹாபியின் மீது வைத்திருக்கிறான் அப்படின்னு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதாரணமாக நமக்கு தெரியலாம் குல் ஹுவல்லாஹு சூறா தானே.
அந்த குர்ஆனினுடைய தொடர்பு, குர்ஆனின் மீது இருக்கக்கூடிய நேசம், குர்ஆனை சஹாபிகள் கண்ணியப்படுத்தினதினால் சஹாபாக்கள் வரலாற்றில ஒளிர்ந்த நபர்களாக மாறினார்கள். வரவிருக்கக்கூடிய ரமலானை குர்ஆனை நாம் எப்படி அலங்கரிக்க போகின்றோம், குர்ஆனின் மூலமாக நம்முடைய ரமலானை எப்படி அழகுபடுத்த போகின்றோம், ரமலானுடைய கண்ணியத்தை நாம் சரியான முறையில் விளங்கி அமல் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோமா, ரமலான் மாசத்திற்கான முன் தயாரிப்புகள் என்னென்ன, குறிப்பாக ரமலானுடைய அந்த ரமலானுடைய நாட்களில் நம்முடைய அமல்களை பாதிக்காத அளவிற்கு நம்முடைய முன் தயாரிப்பு இருக்கின்றதா என்பதாக சிந்தித்து பார்த்து ரமலானுடைய கண்ணியத்தை முழுமையாக விளங்கி அதில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகை தொழாதவர்கள் தொழுது கொள்வோம்.